மொனராகலை பகுதியில் ஒருவர் குடும்ப தகராறு காரணமாக விஷமருந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில உயிரிழந்திருக்கிறதா போலீசாருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தகவலின் அடிப்படையில போலீசார் அந்த மரணம் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. இதன் போது மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனைக்கு அமைய அந்த மரணம் திட்டமிட்ட கொலை என்றும் அந்த இளைஞருக்கு வலுக்கட்டாயமாக விஷம் கொடுக்கப்பட்டு அவர் கொல்லப்பட்டிருக்கார் என்பதும் தெரிய வந்திருக்கு. இதன் அடிப்படையில போலீசார் இந்த மரணம் குறித்து விசாரணைகளை நடத்தியிருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொனராகலை பகுதியில இருக்கக்கூடிய குறித்த இளைஞர் அவருடைய காதலி மற்றும் அந்த காதலியின் 2 சகோதரிகள் மற்றும் வேறொரு உறவினருடன் இணைந்து அந்த இளைஞருக்கு அவங்க வலுக்கட்டாயமா விஷம் கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த இளைஞரை தாக்கி இருக்கிறதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த தாக்குதல் மற்றும் இந்த விஷத்தை குடிச்ச அடிப்படையில தான் அந்த இளைஞர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில 29, 32 மற்றும் 36 வயதுடைய 3 பெண்களும் 25 வயதுடைய ஒரு இளைஞரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொனராகலை போலீசார் மேற்கொண்டு வரதாகவும் கூறப்படுது.